ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அன்பாக்ஸ் பார்க்க போகிறோம். இதுவரை இந்த அன்பாக்ஸ் யாருமே பண்ணது கிடையாது. முத முறையாக நாங்கள் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்.
அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ப பேக்கிங் இருக்குது. அன்பாக்ஸ் ஆன பொருள் எடுப்போமா? இதுதான் அன்பாக்சிங். இன்றைக்கி தான் தர்பூசணியை நாங்கள் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதை நான் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லித்தரோம். முதல்ல அன்பாக்ஸ் பண்ணுவோம். என்ன கத்தி மொக்க, கத்தி வெட்ட மாட்டேங்குது. சூப்பர். பாருங்க,
சாப்பிட்றதுக்கே எச்சி வருது.
சாப்பிட்றதுக்கு எச்சு ஊறுதா? ம். இப்போ தர்பூசணியை வித்தியாசமாக நாங்கள் பீஸ் போட போகிறோம்.
எப்பா, நான் உள்ள ஒரு உள்ள உள்ள சாரெல்லாம் எடுத்து திங்கணும்.
ம் ம் அப்பா. ம் இது எப்படி சாப்பிடணுன்றது இவங்க சொல்லி காட்டுவாங்க. எப்படி சாப்பிடணும் இந்தாங்க, நீங்கள் சாப்பிட்டு பா காட்டுங்க, பல்ல காட்டுங்க. ஆ இங்கே ம் எப்படி சாப்பிடணும்?
ஓஹோ, ஃபஸ்ட்டு இப்படி எடுத்து வச்சுக்கணும்.
ம்
அதுக்கப்புறம்
எப்படி இருக்குது சுவை?
நல்லா இருக்கு.
நீங்கள் தர்பூசணி சாப்பிட்ற அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள் உங்களுக்கு.
இது பெருசாக ஒன்றும் இல்லை.
நம்மளும் சாப்பிடுவோம். தர்பூசணி கொஞ்சம் முத்திட்டு இன்னொரு அன்பாக்ஸில் பார்ப்போம். பாய் நண்பர்களே.